ஓம் ஸ்ரீ ஆதி காமாட்சி தாயே போற்றி போற்றி. அன்னையாம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி வழங்கிய அருளுரை. காஞ்சியின் உயிராம் கதிர் நிறைந்த அருளாம் ஸ்ரீ ஆதி காஞ்சி காமாட்சியின் பூரண ஆசிகள் மானுட ஜீவன்களை நிறைக்கட்டும். கதிரவனின் ஒளி என்பது எங்கும் பரவும். மூலம் என்பது சத்தியத்தினை உணர்த்தும். ஒடுங்கும் காலம் என்பது மானுட சக்திகளுக்கு ஓர் சத்தியத்தினை உணர்த்தும். தேகத்திலிருந்து உயிர் பிரிவது என்பது வேறு, பணியிலிருந்து ஓய்வு பெறுவதென்பது வேறு. எனது ஓய்வு என்பது சகல சக்திகளின் ஓய்வு என்றே உணர வேண்டும். யாமே இறுதியில் ஒடுங்குவோம். எனினும் அனைத்து சக்திகளுமே தங்களது பணிகளிலிருந்து ஓய்வு நிலையினையே ஏற்கின்றனர் என்பது ஒன்றே சத்திய நிலையாகும். ஆம், யாமே ஸ்ரீ அகஸ்தியரோடு இணைந்து இப்பூமியின் சகல சக்திகளுக்கும் ஓய்வினை அளிக்க உள்ளோம். ஓய்வு என்பது யாது என்றே அறிய வேண்டும். எவ்விதம் மனிதர்கள் புறப்பணிகளிலிருந்து ஓய்வு பெறுகின்றனரோ அவ்விதமே இவ்வுலகினை ஆட்சி புரியும் புறப்பணிகளிலிருந்து யாம் ஓய்வு பெறுகின்றோம். சகல தேவிகளும் ஓய்வு பெறுகின்றனர். தேவியரின் ஒடுக்கம் என்பது மனிதர்களின் புறத் தேவைகளுக்கு அருள் புரிவதிலிருந்து ஒடுங்குவதனையே குறிக்கின்றது. எவ்விதம் ஓர் மனிதர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் புண்ணிய ஸ்தலங்களை நாடி பயணிக்கின்றாரோ, எவ்விதம் மனிதர்கள் இறைவனை நாடியே பயணிக்கின்றனரோ, அவ்விதமே சகல தேவியரும் மனிதர்களுக்கு புற தேவைகளுக்கு உரித்தான ஆற்றல்களை பொழிவதனை விடுத்து அகத்தேவைகளுக்கான முக்தி மார்க்கத்திற்கான ஆற்றல்களை பொழிந்திடுவோம். சகல சத்தியமும் உணர்ந்த ஈசனே விரிந்து இயங்குவார் எனில், இனி வரும் காலங்களில் புற தேவைகளுக்காக போராடுபவர்களுக்கு சிவ ஆற்றல்களே உதவிகளை புரியும். எவ்விதம் எனில், அதி அவசியம் எனில் சிவ ஆற்றல்கள் சற்றே புறத் தேவைகளுக்கு அருள் புரிவர். சிவ ஆட்சி காலத்தினில் சட்டதிட்டங்கள் ஓங்கும். தேவையற்ற ஆசைகளை உருவாக்கிடவே மனிதர்கள் தயங்கிடுவர். காலத்தினால் உருவாகும் உன்னத மாற்றங்களை உணர வேண்டும். அன்பு பிள்ளைகளே, அகத்தியரின் அன்பு சீடர்களே, இத்தருணத்தில் சத்தியம் உணர்ந்து சகல சக்திகளின் ஒடுக்கத்திற்காக அனைவரும் ஒன்று கூடி சத்குருவின் கட்டளையினை பணிந்து ஏற்று ஸ்ரீசக்கர தியான நிலைகளை ஆத்ம காயத்ரி சாதனாவாக ஏற்பது என்பது மிக மிக அபூர்வமான செயலாகும். இத்தருணத்திற்காகவே பல காலமாய் தேவியர்களாகிய நாங்கள் அனைவரும் காத்துள்ளோம். காலம் கனிந்தது. மனிதர்களின் தேவைகள் பெருகிக் கொண்டே செல்வதினால் கட்டுகளை மீறி செயல்கள் நடைபெறுகின்றன. தேவியர்களின் விழிகளுக்கு முன்னே பூஜிப்பவர்களும் தேவைகளை பெருக்கி தவறுகளை புரிகின்றனர். எத்தருணத்தில் அருள் நிறைந்த ஆலயங்களில் பொருளுக்கான போராட்டங்கள் நிகழ்கின்றதோ அத்தருணத்திலேயே எங்களது ஒடுக்கம் என்பது நிகழ காத்திருந்தது. எனினும் அகத்தியரை தவிர வேறு எந்த ரிஷி பெருமானும் சகல சம்பத்து நிறைந்த சக்திகளை ஒடுக்க இயலாது. ஏனெனில் கடும் தவம் இயற்றி வரம் பெற்றவர் அவரே ஆவார். பூரண சக்திகளை ஒடுக்க வேண்டும் எனில், சக்திகளுக்கு ஓய்வு அளிக்க வேண்டும் எனில் அகத்தியரும் ஓர் உன்னத நிலையினை ஏற்றிருக்க வேண்டும். அந்நிலை என்பது யாதெனில், சிறு தொகுப்பு மானுட ஆன்மாக்களையேனும் சத்திய யுகத்தினில் பிரவேசம் புரிந்திட உதவி இருக்க வேண்டும். அறிவதும் புரிவதும் கடினமே. எனினும் சத்தியம் இதுவே. தேவியரின் ஒடுக்கம் எனும் பணி ஓய்வினை சிவ ஆற்றல்களாலும் அருளிட இயலாது. எனில் அதற்காக உருவாக்கப்பட்டவரே ஸ்ரீ அகத்திய பெருமானாவார். தேவியர்களை உபாசம் புரிந்து உன்னத ஆற்றல்களை பெற்றுள்ளார். அவர் எத்தகைய வரங்களை பெற்றிருந்தாலும் சத்திய யுகத்தின் அன்பு வாயிலை திறந்து மானுட ஆன்மாக்களை ஆங்கே குடிகொண்டிட அனுமதித்திருக்க வேண்டும். ஓர் ஆயிரம் ஆண்டுகளாக உருவான கடும் முயற்சி இத்தருணத்தில் நிறைவுற்றது. தேவியரின் ஒடுக்கமும் துவங்கியது. யாமே சாட்சியாவோம். சகலமும் உணர்ந்த அகத்தியர் அருளிய ஸ்ரீ சக்கரங்கள் எமது ஸ்ரீ சக்கரம் எனும் மூலத்தினை அடைந்து பூஜிக்கப்படும் தருணத்தில் மாத்திரமே எல்லையற்ற விடுதலை என்பது தேவியருக்கு கிட்டும். அனைத்து உயிர்களும் ஒடுங்கும் காலம் உதித்தது. சத்திய யுகத்தின் அன்பு வாயிலின் மூலம் உட்பிரவேசம் கண்ட ஆன்மாக்கள் யாவரும் ஸ்ரீசக்கர பூஜையினை நிகழ்த்துவதே ஓர் உன்னத அறிகுறியாகும். அனைவரும் பூஜிக்கத் துவங்குவது ஸ்ரீசக்கரம் என்றே கருதிவிடலாகாது. இவை யாவும் உங்களது உயிர் மற்றும் அனைத்து தேவியரின் உயிராற்றல்களாகும். எங்களது புறப்பணிகளிலிருந்து ஓய்வு அளித்திடவே ஆத்ம காயத்ரி சாதனாவை ஏற்கின்றீர்கள் எனில் இது காலம் வரை குருவாகவும் ஆசிரியராகவும் நிலைத்து வாழ்க்கை பாடங்களை போதித்து சகல சம்பத்துக்களையும் அருளிய அனைத்து தேவியர்களுக்கும் பூரண நன்றி உரைத்து நெகிழ்ந்துருகியே பூஜியுங்கள். பள்ளியில் ஓர் ஆசிரியர் ஓய்வு பெற்றால் அவரை கொண்டாடுவது போன்று பன்மடங்கு கொண்டாட்டங்கள் நிகழ வேண்டும். உருகி உருகி ஓர் நல்ல ஆசிரியருக்கு அனைவரும் நன்றி உரைப்பது போன்று அல்லது ஓர் உன்னத பணியாளனுக்கு அலுவலகத்தினில் உருகி நன்றி உரைத்து ஓய்வு அளிப்பது போன்று நூத்தி எட்டு தினங்களில் ஓய்வு பெறுகின்ற ஒடுக்கம் காண்கின்ற அனைத்து தேவியருக்கும் உருகி நன்றி உரைத்து கொண்டாடி போற்றி துதித்திடுங்கள். அத்தருணத்தில் மாத்திரமே தேவியர்கள் ஓய்வு பெற்று ஒடுங்கி அனைவரது அகப்பயணத்திற்கு உதவிடுவோம். மேலும் அனைவரது முக்தி மார்க்கத்திற்கும் சத்தியமான ஆற்றல்களை பொழிவோம்.
பணி ஒன்றே மாற்றமடைகின்றது. புற வாழ்விற்காக இன்றி அக வாழ்விற்கான ஆற்றல்களை உங்களது உயிர் சக்திகளே இனிவரும் காலங்களில் பொழியத் துவங்கும். இறைவனே கதி என்று பல உயிர்கள் ஒடுங்குவதனைக் காணலாம். யாம் அனைத்து தேவியரின் ஓய்வினையும் மகிழ்ந்து கொண்டாடி தேவியருக்கு நன்றி உரைத்து இறுதியில் ஒடுங்குவோம். இதனை அகத்தினிலும் புறத்தினிலும் உணர்ந்து உத்தமமாய் பூஜித்து சத்தியயுகம் பூரணமாய் மலர்ந்திட அகத்தியரின் அன்பு சீடர்கள் பூரண ஆற்றல்களை பொழிந்து உதவிடல் வேண்டும். ஆதி காமாட்சியின் பரிபூரண ஆசிகள்.